தெற்கு சூடானில் கடத்தப்பட்ட மிதுன் கணேஷ் மற்றும் எட்வர்ட் ஆம்ப்ரோஸ் ஆகிய இரு தமிழர்களையும் மீட்க அந்நாட்டு அரசு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக உடன் பணியாற்றும் தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அங்கிருக்கும் ராஜ் என்ற தமிழர் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக அளித்த தகவல்களை தற்பொழுது கேட்கலாம்.
இமிடியட்டாக எங்களுக்கு மார்னிங் ஒரு நியூஸ் கிடச்சிது. அவங்க வந்து அந்த சூடான் ட்ரிபியூன் அப்படிங்கிற ஒரு ட்விட்டரோட அந்த ஒரு நியூஸ் பேஜ், இங்கே உள்ள லோக்கல் நியூஸ் பேஜில் வந்து எஸ்பிஎல்ஏஐஓ அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து அவங்கள வந்து கடத்திட்டு போனதாக அவங்களே வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் இந்த எங்களோட ஆயில் ஃபீல்டில் வந்து எங்களோட கம்பெனியில் வந்து இது வரைக்கும் ஒரு பத்து வருஷமாக இந்த மாதிரி, அதாவது எங்கள் மக்கள் இங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பித்து பத்து வருஷம் ஆகிடுச்சு. பத்து வருஷமாக இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது. இதுதான் முதல் முறை. இது எங்களுக்கு ரொம்ப புது அனுபவம். ரெண்டு வருஷமாக நாங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் வேலை செய்கிறோம். ரொம்ப செக்யூர்டான பிளேஸ் இது. இங்கே யாரும் அவ்வளோ ஈஸியாக உள்ளே வர முடியாது. அங்கே சண்டை இங்கே சண்டை அப்படின்னு சொல்லுவாங்க தெற்கு சூடானில். ஆனால் வந்து எங்களோட பிளேஸ் வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வரைக்கும் அந்த மாதிரி நியூஸ் இங்கே வந்தது கிடையாது. முதல் முறையாக அவங்க வந்து எங்களோட ஆயில் ஃபீல்டு ஏரியாவுக்குள்ளே அவங்க வந்து அத்துமீறி நுழைஞ்சு அவங்க வந்து இப்படி கடத்திட்டு போய் துணிச்சலாக கடத்திட்டு போயிருக்காங்க. இது அவ்வளோ பேருக்கும் பெரிய ஷாக்கிங் தான் இங்கே வேலை செய்கிற எல்லாத்துக்கும். இப்போதைக்கு வந்து எங்களுக்கு இருக்கிற ஒரே ஹோப்பு வந்து கவர்மெண்ட் வந்து ஏதாவது பேசி அவங்கள்ட்ட அவங்க ஆக்சுவலி அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்னும் எங்களுக்கு தெரியல. இந்திய அரசாங்கமும் எங்களுக்காக வந்து முயற்சி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே எங்களோட ரெகுலராக வேலை செஞ்சு எங்கள் ஊர் சொல்ல போனால் எங்கள் ஊருக்காரங்க வேறு. அதனால் இங்கே உள்ளவங்க யாருமே ரெண்டு நாளாக ஒரு பீஸ்ஃபுல்லான இது யாருக்கும் வந்து நிம்மதியாகவே யாருமே இல்லை. ஸோ இந்திய அரசாங்கம் இதில் முயற்சி செஞ்சு சீக்கிரம் அவங்கள வந்து மீட்டு தரணும். இந்த க உள்நாட்டு அரசாங்கமும் தீவிரமான இங்கே நாங்கள் இருக்கிற சூடான் அரசாங்கமும் முயற்சி செஞ்சு கொண்டு தான் இருக்குது. எங்கள் கம்பெனியும் தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. விரைவில் மீட்பாங்க என்று நாங்கள் நம்புகிறோம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், எங்கள் எங்கள் எங்களுக்கு கம்பெனியில் கிடைச்ச நியூஸ் படி அவங்கள வந்து அவங்க வந்து துன்புறுத்தவில்லை, அவங்கள அடிக்கலை, அவங்கள எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஆனால் அவங்களோட பிடியில் இருக்கிறாங்க.